நாட்டில் தனி நபர்களின் வாழ்க்கை செலவு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரு மடங்காக அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் வாழ்க்கை செலவு மிக குறைந்த அளவிலேயே அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் கலாநிதி சந்திரநாத் அமரசேகர தெரிவித்துள்ளார். முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது பணவீக்கம் குறைவதால் மக்கள் தற்போது பயனடைந்து வந்தாலும் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது நாட்டு மக்களின் வாழ்க்கை செலவு அதிகமாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
සේවකයන්ගේ, රාජ්‍ය සේවකයන්ගේ වෙන්න පුළුවන්, පෞද්ගලික සේවකයන් සේවකයන්ගේ වෙන්න පුළුවන්, ව්‍යාපාරවල ආදායම වෙන්න පුළුවන්. ඒ ආදායම වැඩි වෙන්න ඒ වගේ ආර්ථික වර්ධනයක් පවතින්න ඕන.
தனிப்பட்ட வருமானத்தை பார்த்தாலும் அதிகரித்த விலை நிலைகள் மற்றும் அதிகரித்த வாழ்க்கை செலவு காரணமாக நாம் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருப்பதை காணலாம். எடுத்துக்காட்டாக இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றாம் ஆண்டுடன் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டை ஒப்பிட்டால் வாழ்க்கை செலவு இரட்டிப்பாகியுள்ளது. பணவீக்கம் குறைவதால் பொதுமக்கள் தற்போது பயனடைந்து வருகின்றனர். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது வாழ்க்கை செலவு பொதுமக்கள் உணரக்கூடிய அளவில் இருப்பதை காண்கிறோம். அரச ஊழியர்களாக இருந்தாலும் தனியார் ஊழியர்களாக இருந்தாலும் அல்லது வணிகங்களின் வருமானமாக இருந்தாலும் அந்த வருமானத்தை அதிகரிக்க அதே போன்று பொருளாதார வளர்ச்சியும் இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் அந்த வகையான பொருளாதாரம் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். பொதுமக்கள் இழந்த உண்மையான வருமானம் படிப்படியாக மீட்டெடுக்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். சில நேரங்களில் குறிப்பாக அரச சேவையில் அவ்வப்போது சம்பள உயர்வுகளை காண்கிறோம். ஆனால் அவை உற்பத்தி திறனை அடிப்படையாக கொண்ட சம்பள உயர்வுகள் அல்ல. எனவே பொருளாதார வல்லுநர்களாகிய நாம் பார்ப்பது சம்பளம் அதிகரிக்கும் போது அவை உற்பத்தி திறனுடன் இணைக்கப்பட வேண்டும் என்பதே ஆகும் என அவர் தெரிவித்தார்.
සමහර වෙලාවට අපි දකිනවා රජයේ සේවයේ විශේෂයෙන් කලින් කලට වැටුප් වර්ධක දෙනවා. නමුත් ඒවා ඵලදායීතාවට සටලන ඵලදායීතාව බලලා දෙන වැටුප් වර්ධක නෙමෙයි. වැටුප් වැඩි වෙනකොට ඒවා විශේෂයෙන් ඵලදායීතාවට සම්බන්ධ කරලා කරන්න ඕනේ වැටුප් වැඩි වීම කියලා.